கிளீன் ஸ்ரீலங்கா உருவாக்கப்படுறதுக்கு முதல்ல இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களினுடைய தேவை.
தமிழர் நிலங்களில் அவர்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்பட்ட நிலையிலே
இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் ஒரு துன்பமான சம்பவம் நடந்திருக்குது. ஒரு
හොස්පිටල් එකේ. අපි අහන්නේ ඒගොල්ලෝට අඩුම ගාණක් ඒගොල්ලෝට විතරවත් එකසිය විස්සෙන් එකසිය හතලිහක් හරි එකසිය හැට.
என்னை வந்து பைத்தியம் என்று சொல்லி எல்லாருமே சொல்லினோம். பைத்தியம் என்று சொன்னாலும் பரவாயில்ல. அந்த
புலம்பெயர் நாடுகளிலே வாழுகின்ற தமிழர்கள் இன்று ஒரு சக்தியாக இருக்கிறார்கள் என்பதும் உங்களுக்கு.
தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில என்னென்ன விடயங்களை பற்றி பார்க்க போறோம் என்று சொல்லி சொன்னால், இன்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய பாராளுமன்ற விவாதத்துல வந்து சிவஞானம் ஸ்ரீதரன் பேசிய விடயங்கள் சம்பந்தமாகவும், அதே மாதிரி இன்றைக்கு ஒரு துன்பகரமான ஒரு சம்பவம் நடந்திருக்குது. யாழ்ப்பாணம் மாம்பழம் சந்தையில ஒரு விபத்து ஒன்று சம்பவிச்சிருக்குது. அந்த விபத்துல ஒருத்தர் ஸ்தலத்திலேயே பலியாகி இருக்கிறார். அந்த ஒரு விடயம் பற்றியும் பார்க்க போறோம். அது மாத்திரம் இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா வந்து இன்றைய தினம் பேச இருக்கக்கூடிய அந்த விடயங்கள், இந்த விடயங்கள் சம்பந்தமாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்றைய தினம் வந்து சபையில என்ன விடயத்தை சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால், கிளீன் ஸ்ரீலங்கா உருவாக்கப்படுறதுக்கு முதல்ல இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களினுடைய தேவைகள், அதாவது தமிழர்களுடைய தேசிய இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்.
குறிப்பாக நீங்கள் பாதுகாப்பு செலவாக மொத்த வரவு செலவு திட்டத்திலே பத்து தசம் ஐந்து கிட்டத்தட்ட பதினோரு வீதத்தை ஒதுக்கியிருக்கிறீர்கள். இந்த நாட்டிலே யுத்தம் இல்லை, சண்டை இல்லை, ஆயுதங்களுடைய சரசரப்புகள் இல்லை. ஆனால் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு மில் பில்லியன் ரூபாக்கள் பாதுகாப்புக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இம்முறை சுகாதாரத்துக்காக மற்றும் கல்விக்காக ஒதுக்கப்பட்டிருப்பவை வரவேற்கத்தக்கது. இருந்தாலும் கூட பாதுகாப்பினுடையது இன்னும் பல மக்கள் குடியேற்றப்படவில்லை, மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்படவில்லை, தமிழர் நிலங்களில் அவர்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்பட்ட நிலையிலே இராணுவ பிரசன்னங்களோடு மிதமிஞ்சிய ஒரு இராணுவ ஆளணியோடு இருக்கிற இலங்கை பத்து பதினோரு வீதமானதை இராணுவத்துக்காக ஒதுக்கியிருப்பது இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உகந்ததல்ல. அதனை நாங்கள் எதிர்க்கிறோம். அந்த எதிர்ப்பையும் நாங்கள் இந்த இடத்திலே பதிவு செய்கிறோம். மிக முக்கியமாக இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வளர வேண்டுமென்றால் இந்த நாட்டிலே இருக்கின்ற இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமை பலமாக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி அவர்கள் கூட நேற்று குறிப்பிட்டிருந்தார் தன்னுடைய முடிவுரையிலே, ஒன்றுபட்ட இலங்கை, தூய்மையான இலங்கை, வளமான இலங்கை, ஒரு வாய்ப்பை காண நான் விரும்புகிறேன் என்ற வார்த்தைகளை சொன்னார். நல்ல நல்ல வார்த்தைகள். ஒன்றுபட்ட இலங்கைக்குள் இருக்கின்ற தேசிய இனங்கள், தமிழ் தேசிய இனம், சிங்கள தேசிய இனம், இங்கே வாழுகின்ற மலையக தமிழ் மலையக தமிழ் தேசிய இனம், முஸ்லிம் தேசிய இனங்களுடைய இருப்புக்கள் எவ்வாறு பேணப்படும்? அந்த ஒன்றுபட்ட இலங்கைக்குள் இவர்களுடைய தனித்துவ தன்மைகள், மொழி வாரியாக தமிழ் தேசிய இனமும் சிங்கள தேசிய இனமும் ஒரு குடையின் கீழ் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கிறதா? உங்களுடைய காலத்தில் அது உருவாக்கப்படுமா? ஒரு தூய்மையான இலங்கையை காண நாங்களும் நீங்களும் கரங்களை கோர்த்து கொள்ள வேண்டுமென்றால் அந்த நாட்டிலே தூய்மையான எண்ணங்கள், தூய்மையான சட்டங்கள், தூய்மையான நடைமுறைகள் இருக்க வேண்டும். அந்த நடைமுறைகள் மக்கள் நம்பக்கூடிய வகையிலே அமைய வேண்டும். அவையை எவ்வாறு நீங்கள் உருவாக்கப் போகிறீர்கள்? வளமான இலங்கையை கட்டியெழுப்ப இலங்கையின் வேர்களை கொண்ட புலம்பெயரே புலம்பெயர்ந்தோரே வாருங்கள் என்ற அழைப்பையும் ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்கள் முன்வைத்திருந்தார். புலம்பெயர் நாடுகளிலே வாழுகின்ற தமிழர்கள் இன்று ஒரு சக்தியாக இருக்கிறார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும். உங்கள் மீதும் அவர்கள் அபிமானம் கொண்டிருக்கிறார்கள். அந்த தமிழர்களுடைய வரவை ஜனாதிபதி அல்லது அவருடைய தொடர்பை விரும்புகின்றார். ஆனால் இந்த மண்ணிலே ஒரு நீண்ட காலமாக புரையோடி போயிருக்கிற தமிழ் மக்களுடைய பிரச்சனை தொடர்பிலே இந்த அரசாங்கத்தில் இருப்பவர்கள் பேசுவதற்கு மறுக்கிறார்கள் அல்லது தயங்குகிறார்கள். நான் குறிப்பாக சிங்கப்பூருடைய பிதாமகன், சிங்கப்பூருடைய சிருஷ்டி லீகுவான் பற்றியும் நேற்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். ஒரு காலத்திலே சிங்கப்பூர் இலங்கையை விட நாங்கள் வளர வேண்டும் என்று நினைத்தார்கள். ஜப்பான் நாடு இலங்கையை விட நாங்கள் வளர வேண்டும் என்று நினைத்தார்கள். கொரியா இலங்கையை விட வளர வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் இலங்கை அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் எப்படி இருந்ததோ அந்த நிலையில் தான் இப்பொழுதும் இருக்கிறது. ஆனால் இலங்கையை விட வளர வேண்டும் என்று சொன்ன நாடுகள் இன்று இலங்கைக்கே கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்கள். காரணம், அந்த நாடுகளில் இருக்கின்ற ஒற்றுமையும் பலமும். சமஷ்டி என்ற சொல் இலங்கை அரசியலில் அறிமுகமாகி நூறு வருடங்கள் நெருக்கமாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை பதினேழிலே சிலோன் மார்னிங் லீடர் என்கிற பத்திரிகையில் எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்கா அவர்கள் எழுதிய ஒரு கட்டுரை, இந்த நாட்டிலே எவ்வாறு சமஷ்டி இருந்தால் கரையோர சிங்களம், மலைநாட்டு சிங்களம், வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழர்கள் எவ்வாறு மூன்று பிரிவுகளாக மூன்று சமஷ்டி அலகுகளாக இந்த நாட்டை கொண்டு செல்லலாம் என அவர் தொடர்ந்து ஆறு கட்டுரைகளை அந்த காலகட்டங்களில் எழுதியிருந்தார்.
இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துல ஒரு துன்பமான சம்பவம் நடந்திருக்குது. ஒரு விபத்து ஒன்று சம்பவிச்சிருக்குது. விபத்துக்கள் வந்து பலரோட வாழ்க்கைய பலவிதமா புரட்டி போடும். அது மாத்திரம் இல்லாம ஒரு விபத்து சம்பவிக்குதுண்டா அந்த விபத்து அவர்களை மாத்திரம் இல்லாம அவர்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களையும் வந்து அது அவ்வளவு தூரம் பாதிக்கும். அஹ் ஒவ்வொரு இழப்பும் ஏற்படுறவர்களுக்கு, அதை அனுபவிக்கிறவர்களுக்கு தான் அவ்வளவு தூரம் வலியை கொடுக்கும் இல்லையோ? அந்த அடிப்படையில இன்றைய தினம் ஒரு விபத்து ஒன்று சம்பவிச்சிருக்குது. யாழ்ப்பாணம் அரியாலை மாம்பழ சந்தையில தான் இந்த விபத்து ஒன்று சம்பவிச்சிருக்குது. விபத்துல வந்து ஐம்பத்து ஐந்து வயதுடைய ஒரு நபர் ஒருவர் ஸ்தலத்திலேயே பலியாகி இருக்கிறார். யாழ்ப்பாணத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு நபர் மேல, அதாவது துவிச்சக்கர வண்டி மேல யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு டிப்பர் மோதினதுலதான் இந்த விபத்தானது வந்து இடம்பெற்றிருக்கு. உயிரிழந்தவற்ற சடலம் வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்க வந்து உடற்கூறு பரிசோதனைகள் எல்லாமே மேற்கொள்ளப்பட்டது. அது மாத்திரம் இல்லாம விபத்தினை ஏற்படுத்திய சாரதியும் வந்து போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விபத்துல ஐம்பத்து ஐந்து வயது மதிக்கத்தக்க ஆணொருவர் தான் வந்து உயிரிழந்திருக்கிறார். இன்றைய தினம் நாடாளுமன்றத்துல வந்து நாடாளுமன்ற விவாதங்கள் எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பல விடயங்களை வந்து சொல்லியிருக்கிறார். அது என்ன என்று சொல்லி சொன்னால், என்னை வந்து பைத்தியம் என்று சொல்லி எல்லாருமே சொல்லினோம், பைத்தியம் என்று சொன்னாலும் பரவாயில்ல, அந்த பைத்தியம் என்ற ஒரு பேரால என்னுடைய வடக்கு மக்களுக்கு நன்மை நடந்தா அதை விட எனக்கு சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை என்று சொல்லி சொல்லியிருக்கிறேன். நான் பைத்தியம் என்ற பெயர் கேட்டாலும் பரவாயில்லை, என்னுடைய அந்த பெயரால வடக்கு மக்களுக்கு நன்மை நடக்கும் என்று சொல்லி சொன்னா அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. அது மாத்திரம் இல்லாம இந்த முறை எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு வந்து அதிகளவான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அந்த நிதியை வந்து நாங்க முழுமையா பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்துறதுக்கு அனுர அரசுக்கு தலையீடு கொடுக்கக்கூடிய ஒருத்தர் வந்து அந்த நிதிகளை வந்து கையாண்டு அதை வந்து மக்களுக்கு சரியான முறையில போய் சேர வேணும் என்று சொல்லியும் சொல்லியிருந்தவர். அது மாத்திரம் இல்லாம அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஏற்கனவே சொன்னது மாதிரியாம் ஆஹ் ராமநாதன் அர்ச்சுனா ஐந்து வருடம் இந்த பாராளுமன்றத்துல இருக்கும் வரைக்கும் எல்லாருக்கும் தலையீடு என்று சொன்ன மாதிரி தலையீடு இருந்தாலும் பரவாயில்ல, மக்களுக்கு சேர வேண்டியது சரியா சேர வேணும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார். ஆக இன்றைக்கு நாங்கள் இந்த மூன்று விடயங்களை பற்றியும் தான் பார்த்திருக்கிறோம். இப்ப வந்து வரவு செலவு திட்டம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்த பட்ஜெட் வந்து நேற்று முன்றும் வந்து வாசிக்கப்பட்டிருக்குது. உண்மையில வந்து இந்த வரவு செலவு திட்டம் எல்லாம் வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்தா அதை விட மட்டற்ற மகிழ்ச்சி வேறு ஒன்றும் இல்லை என்று சொன்னா, இந்த முறை பார்த்தோம் என்று சொன்னா யாழ்ப்பாணத்துக்கு அதிகளவான நன்மை தரக்கூடிய திட்டங்கள் எல்லாம் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சியான விடயம் தான். ஆக மொத்தத்துல இது தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்தும் இது மாதிரி வந்து பல விடயங்களை வந்து பேசுவோம். அப்படி பேசுறதுக்கு வந்து நீங்களும் நானும் இணைந்து கொள்றதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. அதுக்கு நீங்களும் நானும் இணைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னா நீங்க மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வேணும். அதன் மூலமாக தான் எங்களோட உறவு வந்து வளர்ந்து கொள்ளும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் நான் இந்த காணொலியை முடிக்க போறேன். இது மாதிரி இன்னும் ஒரு காணொலியில உங்களை சந்திச்சுக் கொள்றேன். நன்றி உறவுகளே.